அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹு ரப்புல் ஆலமீன் இந்த உலகத்தை படைக்கிறான். இந்த உலகம் என்பதை விட ஈர் உலகையும் படைக்கிறான். இந்த ஈர் உலகத்திலும் கண்களுக்கு தெரிந்த தெரியாத அனைத்து படைப்புகளையும் அல்லாஹ் படைத்திருக்கிறான். நீர், தாவரம், விலங்கினங்கள், வானம், பூமி, விலங்கு, சூரியன், சந்திரன், நெருப்பு, மலக்குகள், மனிதர்கள், ஜின்கள், ஷைத்தான் என்று அத்துணையையும் படைத்திருக்கிறான். அல்லாஹு திருமறையிலே கூறும்போது அல்லாஹு ஹாலிகு குல்லி ஷைஇன் வஹுவ அலா குல்லி ஷைஇன் வக்கீல். அல்லாஹ் ஒவ்வொரு பொருளையும் படைத்திருக்கிறான், அவன் ஒவ்வொரு பொருளுக்கும் அவன் பொறுப்பாளன் என்று திருமறையிலே அல்லாஹ் டிக்ளேர் செய்கிறான். அனைத்தையும் இந்த உலகிலும் மறுமையிலும் படைத்த ரப்புல் ஆலமீன், நீர், தாவரம், வானம், பூமி, விலங்கு என்று அனைத்தையும் படைத்த ரப்புல் ஆலமீன் அதிலே மனிதனை மட்டும் சிறப்பித்து கூறுகிறான். எத்துணை படைப்பினங்கள் இருந்தாலும் அதில் மனிதனை மட்டும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சிறப்பித்து சொல்லுகிறான். மனிதனை விட பல மடங்கு பலத்தாலும் வேகத்தாலும் சிறந்திருக்கிற விலங்குகள், அதில் பார்த்தாலே பயப்படக்கூடிய தோற்றத்தில் இருக்கிற யானை முதற்கொண்டு சிங்கம், புலி எதுவாக இருந்தாலும் அதை அடக்கி ஆளக்கூடிய வல்லமையை அல்லாஹ் மனிதனுக்கு தருகிறான். மலக்குமார்கள் என்பவர்கள் அல்லாஹுடைய அனைத்து பணிகளை செய்தாலும் அல்லாஹுவை துதிப்பதை, அல்லாஹு கட்டளையிட்டதை மட்டும் செய்பவர்களாக இருந்தாலும் அல்லாஹ் மனிதர்களை சிறப்பிக்கிறான். ஜின்கள் பலத்தில் சிறந்தவர்களாக இருந்தாலும் அல்லாஹ் மனிதர்களை சிறப்பிக்கிறான். அதே போன்றுதான் ஷைத்தான் மலக்குமார்களுக்கே தலைவனாக இருந்தாலும், இப்லீஸ் மலக்குமார்களுக்கு தலைவனாக இருந்தாலும் அந்த இனத்தை விட மனிதர்களை அல்லாஹ் சிறப்பிக்கிறான். முதல் மனிதராகிய ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் படைத்து அவர்களுடைய பண்புகள், திறமைகளை வெளிப்படுத்தி மலக்குகளுக்கு கட்டளையிடுகிறான், இவருக்கு பணியுங்கள். மலக்குகள் உடனே பணிந்தார்கள். ஜின்களின் தலைவனாகிய இப்லீஸுக்கு அல்லாஹ் கட்டளையிடுகிறான், இந்த ஆதமுக்கு பணியுங்கள். இப்லீஸ் மறுக்கிறான். மறுப்பதற்கு அவன் சொல்லுகின்ற காரணம், ஆதமை படைத்து அவருக்கு பணிவிடை செய்யென்று மலக்குகளுக்கு கட்டளை இடுகிறான் அல்லாஹ், அவர்கள் பணிகிறார்கள். ஆனால் இப்லீஸ் மறுக்கிறான். காரணம் என்ன சொல்லுகிறான் தெரியுமா? என்னை நீ நெருப்பால் படைத்தாய், இந்த மனிதனை கருப்பு களிமண்ணினால் படைச்சிருக்க, அவனை விட நான் தான் சிறந்தவன், உயர்ந்தவன். நான் எப்படி இந்த என்னை விட தாழ்ந்த நிலையில் இருக்கிற மனிதனை நான் எப்படி பணிய முடியும்? அவனுக்கு எப்படி நான் சிரவணக்கம் செய்ய முடியும்? சஜிதா எப்படி செய்வது? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய சிறப்புகளை தெளிவாக விளக்கிய பிறகு இந்த இப்லீஸ் என்பவன் மறுக்கிறான். பெருமைதான் அவனுடைய முதல் காரணமாக இருக்கிறது. அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு மாறு செய்வதற்கான அடிப்படை காரணம் என்ன? அந்த பெருமை. நான் பெரிய ஆளு, பெரிய ஆளு, அவனை விட நான் அப்படி. இன்னைக்கு பல பேர் சொல்லிட்டு இருப்பாங்க, சோத்துக்கு வழி இருக்காது, பிழைப்புக்கு வழி இருக்காது, பெற்றோரை மதிக்க மாட்டார்கள், தலைமைக்கு கட்டுப்பட மாட்டார்கள். அவர்கள் சொல்லுகின்ற காரணம் என்னவாக இருக்கும்? சிந்தித்து பாருங்கள். நான் எப்படி, எனக்கு தெரிஞ்சு அவன் அந்த வேலை பார்த்தான், இந்த வேலை பார்த்தான், நான் எப்படி அவனுக்கு கட்டுப்படுறது? இது இன்னைக்கு நம்ம பார்க்குறோம். அந்த காரணங்களுக்கெல்லாம், இந்த பெருமைக்கெல்லாம், தேவையற்ற பெருமைக்கெல்லாம் உதாரணமாக இருந்தது யாரு? இந்த இப்லீஸ். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுகிறான், இங்கிருந்து இழிவுபடுத்தப்பட்டவனாக, விரட்டப்பட்டவனாக இங்கிருந்து வெளியில போ. அல்லாஹ் சொல்றான். யார? யார் அல்லாஹ்வுடைய கட்டளையை மதிக்கவில்லையோ அந்த இப்லீஸை பார்த்து சொல்லுகிறான், இங்கிருந்து வெளியில போ சொல்லிட்டு அடுத்ததாக அல்லாஹ் சொல்லுகிறான், மனிதர்களாகிய அவர்களிலும் ஜின்களாகிய உங்களிலும். அல்லாஹ்வுடைய வார்த்தைங்க, கவனிங்க. மனிதர்களாகிய அவர்களிலும் ஜின்களாகிய உங்களிலும் இப்லீஸாகிய உன்னை பின்பற்றுவோரை போட்டு இந்த நரகத்தை ஃபில் பண்ணுவேங்கிறான். யாரை பின்பற்றுபவர்களை சொல்றான்? உன்னை பின்பற்றுபவர்கள், மனிதர்கள் உன்னை பின்பற்றுபவர்கள். சைத்தான் சொல்றான் உடனே, இன்னைக்கு நிறைய பேர் பார்க்குறோம்ல, தவறு செஞ்சிருவான். தவறு செஞ்சு சொன்ன பிறகு அப்படியே பம்முவாங்க. சில பேர் மனசார திருந்தி தெளிந்து அதிலே மீளுவாங்க, அது வேற. அல்லாஹ் அந்த குணத்தை விரும்புகிறான். ஆனால் திருந்துவதைப் போல பம்முவார்கள், திரும்பவும் சேட்டை காண்பிக்க. அல்லாஹ்விடம் இப்லீஸு பம்முறான். என்ன சொல்றான்? இந்த மறுமை நாள் வருகிற வரை மறுமை நாள் என்ற ஒன்று வருகிற வரை என்னை வந்து நீ அழித்து விடக்கூடாது கோரிக்கை வைக்கிறான். ஏன்? இந்த ஒரு கட்டளையை மட்டும்தான் அல்லாட்ட வந்து ஃபாலோ பண்ணலை, மற்ற எல்லாத்தையும் செய்யக்கூடியவனாக இருக்கிறான். அதனால அல்லாட்ட என்ன செய்யறான், பம்மி போய் அல்லாட்ட கேட்கிறான், என்னை இந்த மறுமை நாள் வருகிற வரை வந்து என்னை வந்து நீ ஒன்றும் செஞ்சிடக்கூடாது, உயிர்ப்பிக்கப்படுகிற நாள் வரைக்கும் என்ன ஒன்றும் பண்ணிடக்கூடாது. அல்லாஹ் சொல்றான், சரி பரவாயில்ல, நம்ம நம்புறோம்ல, சரி திருந்திட்டான் போல, இன்னும் ஒரு சான்ஸ் கொடுக்குற மாதிரி அல்லாஹ் என்ன சொல்றான், ஓகே உன்னை நான் மறுமை வரை அழிக்க மாட்டேன் இன்னும் உத்தரவாதம் கொடுக்குறான். அதனால தான் இன்னை வரைக்கும் ஜின் இனங்கள் வந்து அழிக்கப்படலை, சைத்தானோட இனங்கள் வந்து அழிக்கப்படலை. உனக்கு அவகாசம் கொடுக்கிற நாள் வரைக்கும் நீ அழிக்கப்பட மாட்ட என்று அல்லாஹ் திருமறையில் சொல்லுகிறான். திரும்ப அந்த இப்லீஸ் ஒரு கோரிக்கை வைக்கிறான் பாருங்க அல்லாட்ட, நான் எல்லாரையும் வழிகெடுப்பேன். எப்படி யாரை வழிகெடுப்பேன்? முதல்ல யாரை சஜிதா செய்ய சொன்னியோ அந்த இனத்தில் உள்ள மனிதர்களை நான் வழிகெடுப்பேன், தன் படைகளை அனுப்பி குழப்புவேன், முன்னும் பின்னும் வலமும் இடமும். எப்படி 4 டைரக்ஷன், ஒரு டைரக்ஷன் மிச்சம் இல்லை, 4 புறமும் இருந்து எப்படி இந்த கருப்பு களிமண்ணால் படைத்த இவனுக்கு நீ வணங்க சொன்னாயோ, இவனை மேன்மைப்படுத்தினாயோ, இவனுடைய கூட்டத்தாரை நான் வலமும் இடமும் இருந்து முன்னும் பின்னுமாக இருந்து இவர்களை நான் வழிகெடுப்பேன். நீ என்னை என்ன இப்படி இந்த அளவுக்கு என்னை இங்கிருந்து துரத்துனதுனால அவங்களை வழிகெடுக்கிறது மட்டும் இல்லாம அவர்கள் செல்லுகிற உன்னை நோக்கிய நேரான பாதையில போய் உட்கார்ந்துருவேங்கிறான். இப்லீஸ் என்ன சொல்றான், உனக்கான நேரான பாதை இருக்குல்ல, நேர்வழின்னு நம்ம சொல்றோம்ல, அல்லாஹுவை மட்டுமே வணங்குவேன், வேறு எவனையும் எதையும் அல்லாஹுக்கு இணை வைக்க மாட்டேன் என்ற சிந்தனையோடு இருக்கிற பயணிக்கிற அந்த நேர்வழியில குறுக்க போய் உட்காருவேன்னு அவன் சொல்றான். அதுல அதிகமான பேரை நீ வந்து நன்றி செலுத்துவோராக நீ காண மாட்டாயின்னு சொல்றான் அல்லாஹ். சொல்ல அதுலயே அவனுடைய உத்தரவாதம் என்ன இருக்கு பாருங்க, அதிகமான பேருன்னு சொல்றான். அதுல அல்லாஹ்வினால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களை தவிரங்கிற ஒரு எக்ஸெப்ஷன் ஒன்று இருக்கு. அப்போ ஒவ்வொரு அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, ஒவ்வொரு மனிதனிலும் வானவர் ஒருவர் இருக்கிறார், சைத்தான் ஒருவன் இருக்கிறார். அந்த வானவர் என்ன செய்யறாரு, நல்லதையே செய்யன்னு அப்படி தூண்டிக்கிட்டே இருப்பார், நல்ல காரியங்களை பண்ணுன்னு சொல்லிக்கிட்டே இருப்பார். சைத்தான் கெட்டதையே காமிச்சு கெட்டதையே செய்ய சொல்லிக்கிட்டு இருப்பான். இது இப்படி சொன்ன பிறகு மக்கள் கேட்குறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, இப்போ உங்கள்கிட்டையும் சைத்தான் இருக்கிறானா?
இப்போ மனிதர்கள் எல்லாத்தையும் இப்படி சொல்றீங்கல்ல, இப்போ நீங்கள் மனிதர், உங்களிடத்தில் சைத்தான் இருக்கிறானா கேட்குறாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் ஆமாங்க, என்னிடத்தில் சைத்தான் இருக்கிறான், ஆனால் அல்லாஹ் என் மீது அருள் செய்து எனக்கு உதவி செய்து விட்டான், அதனால என்கிட்ட இருக்கிற என்னுடன் இருக்கிற அந்த ஷைத்தான் என்னை வழிகெடுக்கிறதற்கு பதிலாக நன்மையை எனக்கு ஏவி கொண்டிருக்கிறான் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னதாக ஒரு பதிவை நம்ம பார்க்கிறோம். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா வந்து ஒரு தடவை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து கோவிச்சுக்கிறாங்க. இப்போ ரசூலுல்லாஹ் அவங்க வீட்டுக்கு வந்துட்டு இடையில வந்து ஒரு காரணத்துக்காக வெளியில் போகிறாங்க. போயிட்டு திரும்ப வரும்போது கடுகட்டுன்னு எங்கே வீட்டுக்கு வந்துட்டு உடனே போயிட்டீங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி அவங்க ஒரு கடுகடுத்த முகத்தோடு ரசூல்லாட்ட அணுகிறாங்க. அப்போது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, என்ன ஆயிஷா உனக்கு என்ன ஆச்சு, ரோஷம் வந்துருச்சா உனக்கு? அப்போ சைத்தான் வந்துட்டான் போல, சைத்தான் வந்துட்டான் உன்ட்ட வந்துட்டான், என்ன அல்லாஹ்வுடைய தூதர்? அவங்க பயந்து போகிறாங்க, சைத்தான் வந்துட்டானா, என்ன எங்க விட்டுட்டு போயிட்டீங்கன்னு கொஞ்சம் வேகமாக சொன்னேன், இதுக்கு வந்து சைத்தான் வந்துட்டானே, சைத்தானுடைய குணம் தான் அந்த கோவப்படுறது. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, சைத்தான் முதல்ல உங்கள் கோபத்தை எப்படி வெளியே, உங்களுடைய சைத்தானுடைய வேலையை எப்படி ஆரம்பிப்பான்? அந்த சிறு கோபத்திலிருந்து ஆரம்பிப்பான். அதுதான் அப்படியே பல மாதிரியாக போகும். ஒரு சஹாபி சொல்றாங்க, இரண்டு நபர்கள் இருக்கிறாங்க, ரெண்டு பேருக்குள்ள சண்டை வந்துடுது. அப்போ காரசாரமாக பேசுறாங்க, வார்த்தைகள் முத்துது, ஒருத்தருக்கு நரம்பெல்லாம் பொட்டச்சிருச்சு, அப்படியே பொட்டச்சி கடுமையாக முகம் செவந்து பார்க்குறோம்ல சில நேரங்கள் ஆகும். அது மாதிரி நேரத்தில் ஒருத்தர் சொல்றாரு, இன்னொருவர் சொல்றாரு, கோவப்படாத, அவசரப்படாத, இதுலேருந்து மீள்றதுக்கு ஒரு துவாவை ரசூல்லா சொல்லி தந்திருக்கிறாங்க. அவுது பில்லாஹி மின ஷைத்தானிர் ரஜீம் சொல்லு, இந்த சைத்தான் பாதுகாப்பு தேடுறேன்னு சொல்லு, என்ன என்ன பைத்தியம் முடிச்சிருக்க நினைக்கிறாங்களாம். அவர் சொல்றாரு, அந்த தோழர் சொல்றாரு, என்ன இது வந்து சைத்தான்ட்டு பாதுகாப்பு, நான் நல்லா தானே இருக்கிறேன், அப்போ சைத்தான்ட்டு பாதுகாப்பு தேடுறேன்னு துவா செய்ய சொல்கிறேன், எனக்கு என்ன பைத்தியமாக பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இவர் சொன்ன அதுவே என்ன கோபத்துடைய வெளிப்பாடு, சைத்தானுடைய வேலை. அதில் பாதுகாப்பு தேடுவதற்காக ஒரு பிரார்த்தனையை அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி தந்த பிரார்த்தனையை அந்த நபித்தோழர் சொல்லி காட்டுகிறார். அதற்கும் இந்த சைத்தான் மிகைக்கிறான் பாருங்க, என்ன என்ன பைத்தியம் நினைச்சுக்கிட்டியா நீ சொல்றதை கேட்கறதுக்கு அப்படின்னு மறுபடியும் கோவப்படுறாரு. நீ சொல்றோம்ல கோவப்படாதப்பா, என்ன கோவப்படாத, கோவப்படாதப்பா, என்ன கோவப்படாத, இன்னைக்கு சொல்லுவோம்ல காமெடியாக கூட சொல்லுவோம். அப்போ திரும்ப திரும்ப அந்த டெம்பரேச்சர் வந்து டென்ஷன் வந்து அதிகமாகி கொண்டே இருக்கும். அப்போ அந்த நேரத்தில் நம்முடைய மார்க்கம் என்ன சொல்லி காட்டுகிறது? அல்லாஹ் அவருடைய தூதர் திருமறையில் என்ன அவருடைய ஹதீஸ்களில் சொல்ற பல இடங்களில் நம்ம என்ன பார்க்குறோம்? ரத்த நாளங்கள்ல எல்லாம் ஓடுறான். அப்படின்னா என்ன? ரத்த மண்டலத்தில் கலந்து சைத்தான் ஓடிக்கிட்டே இருக்கிறான். அப்போ ஓடிக்கிட்டே இருக்கும்போது அவன் பல மாதிரியான சிந்தனை ஓட்டங்களை அவன் ஏற்படுத்திக்கிட்டே இருப்பான் அப்படிங்கிறாங்க. அப்போ நல்லவர்களை இது இவனால ஒன்றும் செய்ய முடியாது. அப்போ இந்த உள்ள இருக்கிற வானவர்கள் அந்த சொல்படி கேட்டு இந்த மனிதன் அவனுடைய நல்லறங்களை மிகைப்படுத்தி கொண்டால் இந்த சைத்தானுடைய வேலையிலிருந்து தப்பிக்க முடியும். ஆனால் இவன் சைத்தான் அழகாக்கி காட்டுறான் பாருங்க, அதுல வந்து போய் மாட்டிடுறதுனால கெட்ட சிந்தனை ஓடி. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு முறை இஃதிகாஃப் இருந்துட்டு தன் மனைவியோடு அப்படி வெளியில் நின்று இரவுல பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ ரெண்டு தோழர்கள் கடந்து போகும்போது ரசூலுல்லாஹ் அப்படி இப்படி உத்து பார்த்துட்டு போகிறாங்க. என்னடா இருட்டில் அல்லாஹ்வுடைய தூதர் யாரோ பெண்ணோட பேசி கொண்டு இருக்கிறார். அல்லாஹ்வுடைய தூதர் வந்து இங்கே வாங்க, ரெண்டு பேருக்கும் இங்கே வாங்க வந்தால், என்ன அல்லாஹ்வுடைய தூதர், இது என்னுடைய மனைவி சஃபியா, அவங்களோட பேசிக்கிட்டு இருக்கிறேன். என்ன அல்லாஹ்வுடைய தூதரே, சுபஹானல்லாஹ், அல்லாஹ் தூயவன், நான் போய் உங்களை சந்தேகப்படுவோமா அப்படின்னு அவங்க கேட்குறாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, சைத்தான் வந்து உங்கள் நரம்புகளில் ஓடிக்கிட்டு இருக்கிறான், நரம்புகளில் ஓடிக்கிட்டு இருக்கிறான். உங்களுக்கு நான் தெளிவுபடுத்தலைன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் உள்ளத்தில் கெட்ட எண்ணத்தை போட்டுருவான். அதனால தான் நான் உங்களுக்கு வந்து தெளிவுபடுத்துகிறேன் என்று அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு அழகான ஒரு நெறிமுறையை கற்று தந்திருக்கிறாங்க. இந்த சைத்தான் மனிதனை கெடுப்பதற்கு எடுக்கிற முதல் ஆயுதம் என்ன தெரியுமா? இப்படி கோபம்னு சொன்னோம்ல, அதை தாண்டி அவனுடைய டார்கெட் எதுவாக இருக்கும்? காஃபிர்களை கேர் பண்ண மாட்டான். ஏன் கேர் பண்ண மாட்டான்? அவங்கெல்லாம் ஆல்ரெடி டிக்ளேர் பண்ணப்பட்டிருக்கிறாங்க, அவங்க நரகத்துக்கு போகக்கூடியவங்க. அல்லாட்ட சவால் விட்டது எப்படி? நேரான வழியில் இருப்போருக்கு குறுக்கே நிற்பேன், அவர்களை வழிகெடுப்பேன். அதானே. அதனால என்ன செய்வான்? முதல்ல கொள்கையில வந்து நிற்பான். கொள்கையில குழப்பம் ஏற்படுத்துவது தான் அவனுடைய முதல் பணியா இருக்கும். என்ன கொள்கையில முதல் பணி? அல்லாஹ் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ். இதுதான் தாரக இஸ்லாம். ஒவ்வொரு இஸ்லாமியனும் தாரகமான ஒரு வார்த்தை. வணக்கத்திற்குரியவன் அல்லாஹுவை தவிர வேறு யாரும் இல்லை, எவரும் இல்லை. அதானே அல்லாஹுடைய தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இவ்வளவுதான் இந்த இது அடிப்படை மந்திரம். இதுதான் அடிப்படையான கொள்கை. இந்த கொள்கையில போய் இந்த சைத்தான் என்ன பண்ணுவான்? அதெல்லாம் சரிதான், ஆனா அதுக்கு முன்னாடி வலிமார்கள் இருக்கிறார்கள், ஒளிமார்கள் இருக்கிறார்கள், நாதாக்கள் இருக்கிறார்கள், சுகதாக்கள் இருக்கிறார்கள். இப்படி கலப்பி விட்டுருவான். இன்னைக்கு பார்க்குறோம்ல பல இடங்கள்ல போய் அவ அடக்கம் செய்யப்பட்ட அந்த தர்காவை போய் என்ன பண்ணுவாங்க, அப்படியே சுற்றிட்டு வருவாங்க. அப்படியே உள்ள அடக்கம் பண்ணி ஒரு போட்டு மறைச்சிருப்பாங்க, அதுக்குன்னு ஒரு ஏரியா ஒதுக்கியிருப்பாங்க, அது போய் சுற்றுவாங்க 7 தடவை. இந்த 7 தடவை சுற்றுறது எங்கெங்க? அல்லாஹ்வுடைய தூதர் எங்கே காட்டி தந்தாங்க? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நினைவாக கொண்டு அந்த ஹஜ் கிரியைகளில் நமக்கு சொல்லி காட்டப்பட்ட அந்த தவாபு செய்கிற காபத்துல்லாவை சுற்றி வரக்கூடிய வலம் வரக்கூடிய 7 முறைகளை இன்னைக்கு இறந்து மக்கி மண்ணாகி போய் அடக்கம் செய்து பல நூறு ஆண்டுகளான இடத்தில் ஒரு மனிதனை அவர் எப்படி இருந்தாரு, என்ன தரத்தில் இருந்தாரு, அல்லாஹ்வுக்கும் அவருக்கும் உள்ளது. அல்லாஹ்வுக்கு தானே தெரியும். இறந்து போன இந்த மனிதர் சொர்க்கம் செல்வாரா நரகம் செல்வாரா, என்ன பாடுபட்டு கொண்டிருக்கிறார் மண்ணறையில, யாருக்காவது தெரியுமா?
ஏதாவது டிக்ளர் உத்தரவாதம் இருக்குதா? இந்த வழிமார்கடத்தில், இந்த ஒளிமார்கடத்தில் இங்கே போய் கையேந்துங்க, தவாப்பு செய்யுங்க. அல்லாட்ட கேட்கிற மாதிரியே மக்கள் அறியாமையில் என்ன செய்யறாங்க? அங்க போய் கையேந்துறாங்க. அல்லாஹ்விடத்தில் கையேந்துவது போல அந்த அடக்கம் செய்யப்பட்ட ஒரு இடத்துல போய் அப்படியே கையேந்துறாங்க. கையேந்தி கேட்கிற கோரிக்கையெல்லாம் வைக்கிறாங்க. என்ன கோரிக்கை வைக்கிறாங்க? படிப்பை கூடு, செல்வத்தை கூடு, வளத்தை கூடு, நலத்தை கூடு, சொத்தை கூடு, சுகம் கூடு, புள்ள கூடு, என்னென்ன மனிதனுடைய தேவைகள் இருக்கிறதோ அல்லாஹ்விடம் மட்டுமே கேட்க வேண்டிய அந்த பிரார்த்தனைகளை போய் அடக்கம் செய்கிற ஒரு இடத்துல போய் கேட்குறாங்களா இல்லையா? அப்ப இதை தடுக்க வேண்டியது யாரு தடுக்கணும்? நாங்கள் படித்திருக்கிறோம், பண்பட்டு இருக்கிறோம், 7 வருடங்கள் படித்து பட்டம் பெற்றிருக்கிறோம், நாங்கள் ஆலிம்கள், எங்களைப் போல உண்டா சொல்லக்கூடியவர் தடுக்க வேண்டுமே. அங்க முத்திரையிடப்பட்டிருக்கிறது. சைத்தான் கொள்கையில வைக்கிற முதல் ஆப்பு இது. அப்ப அதனால என்ன ஆகுது? அல்லாஹ்வுக்கு இணை வைக்கக்கூடிய ஷிர்கான அந்த காரியத்துல இபாதத்து செய்வது போல அங்க போய் மக்கள் குவிகிறார்கள். நடக்குதா இல்லையா? சும்மா வெறுமனே கொள்கை குழப்புறதோட இல்லை, போய் இன்னார்ட்ட போய் கையேந்துங்கன்னு சொல்றது மட்டும் இல்லை, இது வணக்கம். இவர்கள் போய் அல்லாஹ்விடத்தில் நமக்காக பரிந்துரை செய்வார்கள், பெற்று தருவார்கள், ரெக்கமெண்டேஷன் பண்ணுவார்கள். இதையெல்லாம் தாண்டி மாற்று கலாச்சாரத்தை போல ஊர்வலம் போவது, கொடியை ஏந்தி கொண்டு போவது, குடத்தை தலையில் தூக்கி கொண்டு ஒவ்வொரு பெயராக வைத்துக் கொள்வது, சந்தன குடம் என்றும் பன்னீர் குடம் என்றும் தூய்மை குடி என்றும் என்னென்னவோ சொல்லிக்கொண்டு அப்படியே பூவை சுத்திக்கிட்டு ஏதோ பக்தி பரவசத்தோட இந்த மக்கள் போய், அதுவும் இன்னைக்கு பல இடங்கள், அது நம்ம ஊர்ல இன்னைக்கு இந்த கொடி இறக்குறாங்க, புனித ரவுலா ஷரீபுக்கு சந்தனம் பூசப்படும். என்ன புனிதம்? எதுல சொல்லப்பட்டிருக்கு இந்த புனிதம்? இதுல போய் சந்தனம் பூசுங்க. அல்லாஹ்வுடைய தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மஸ்ஜிது நபவிலே அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். நீங்க அங்க போய் இந்த புனிதம்னு போய் செய்ய முடியுமா? கையை நீங்க இப்படி நீங்களா கையில அடிப்பாங்க. அங்க இருக்கக்கூடிய செக்யூரிட்டி கார்ட்ஸ் என்ன செய்வாங்க? நீங்க போய் கையை ஏந்தினீங்கன்னா கையில இருக்கிற கட்டையை கொண்டு அடிப்பான். கையை கல்லா போமா, அந்த தள்ளுவான். இது பிரார்த்தனை பண்ற இடம் இல்லைம்மா. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட ஒரு பெரிய உயர்ந்த மனிதர், நமக்கு உத்தம தூதர் இருக்கிறாங்களா? அல்லாஹ் வந்து நன்மாராயம் சொல்லப்பட்டிருக்கு அல்லாஹால, நமக்கெல்லாம் வழிகாட்டியாச்சே. முன்பின் பாவங்களை நான் மன்னித்து விட்டு அல்லாஹ் சொல்றானே. அப்படிப்பட்ட உத்தம நபியை அடக்கம் செய்யப்பட்ட இடத்துல போய் நாங்க ரவுலா ஷரீஃபுக்கு சந்தனம் பூச முடியுமா?
பூமாலையை போட்டு பண்ண முடியுமா? தலையில தூக்கி கொண்டு நீங்கள் ஊர்வலம் செல்ல முடியுமா? ஏதோ பக்தி வந்தது போல அப்படி ஒரு ஆட்டம் ஆட முடியுமா? இங்கேது போறது தூக்கிக்கிட்டு அப்படியே தொழுவை அறவே கிடையாது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கட்டளையிட்டு இருக்கிற முழு முதல் கடமை தொழுகை அறவே கிடையாதுங்க. அப்படிப்பட்ட நபர் இந்த புனித குடத்தை தலையில ஏற்றிக்கொண்டு அப்படியே பெரிய பக்தி பரவசத்தோடு சாமியை போல ஆடிக்கொண்டே செல்வார். அப்படியே அதை 10 பேர் முன்னாடி பண்ணி பார்த்து பார்த்துப்பாங்க, இங்கே தாங்குவாங்க அங்கே தாங்குவாங்க. அது மட்டுமா, கொண்டு போய் இறக்கி வச்சுட்டு அதை ஒரு ஃபாத்தியாங்கிற பேர்ல ஓதி அப்படியே புனிதமிக்க சந்தனமா அப்படியே நெத்தியில தடவுறது, காதுல தடவுறது, கையில தடவுறது, அப்படியே நேராக சொர்க்கத்துக்கு கொண்டு போவது நினைப்பு. இந்த மார்க்கம் அதையா சொல்லி தருகிறது. முதல்ல அது ஷிர்க்குங்கிறது ஒரு அடிப்படையில் வந்துருதே, நேராக நரகத்துக்குள்ள கொண்டு போகும். ஆனா சைத்தான் இங்க ஜெயிக்கிறாங்க, சைத்தான் ஜெயிக்கிறான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இவ்வளவு படைப்பினங்களையும் படைத்து நான் மேன்மைப்படுத்தி இருக்கிறேன் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். அவங்க தொழுவைக்கு போறதை விட்டு ஃபர்ஸ்ட் தடுக்கிறான். சைத்தான் என்ன பண்றான்? தொழுவைக்கு வரமாட்டான், தூங்கிக்கிட்டே இருப்பான். ஃபஜ்ர் தொழுதுட்டு அப்படியே வெளில பார்ப்பான், அப்பதான் எந்திரிச்சு வருவான் வெளியில. இப்படியெல்லாம் இருக்கும். ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போட்டுட்டு இருப்பான். இப்லீஸோட முத வேலை என்ன? சண்டை மூட்டி விடுறது. இப்லீஸோட சிம்மாசனம் எங்க இருக்கு? தண்ணீர் மேலே இருக்குதுன்னு சொல்லப்பட்டு. அவன் என்ன செய்வானா, ஒவ்வொரு நாளும் எல்லாரையும் அழைச்சி நீ இன்னைக்கு என்ன செஞ்ச, இன்னைக்கு என்ன செஞ்ச. அந்த சைத்தான்கள் சொல்லுவார்களா, நீ இது மாதிரி சகோதரர்கிட்ட சண்டை மூட்டி விட்டேன், பக்கத்து வீட்டுக்காரங்களுக்குள்ள சண்டை மூட்டி விட்டேன், வெட்டு வர அளவுக்கு பண்ணேன், பொண்டாட்டி புருஷன் நல்லா இருக்கிறவங்கள பிரித்து விட்டேன், அவங்கள தான் கூப்பிட்டு அடாடாடாடா சூப்பரான நல்ல வேலை செஞ்சேன்னு கூப்பிட்டு பாராட்டுவானாம். எது? கணவன் மனைவிக்கு இடையில பிணக்கு ஏற்பட்டு அவர்கள் பிரிந்து போகக்கூடிய அந்த சூட்சும வேலையை செய்யக்கூடிய சைத்தான்களை கூப்பிட்டு இப்லீஸ் என்ன செய்வானா, அவருக்கு பாராட்டு தெரிவிப்பான். அப்போ இப்லீஸுடைய நோக்கம் எதுவாக இருக்கிறது? நான் நீங்கள் செல்லக்கூடிய நேரான பாதையில் குறுக்க உட்காருவேன் அல்லாட்டே சொல்லிட்டான். வலதுபுறத்திலிருந்து வந்து கெடுப்பேன்னு சொல்லிட்டான். இடதுபுறம் முன்புறம் பின்புறம் வந்து கெடுத்துக்கிட்டே இருப்பேங்கிறான். அல்லாவுடைய தூதர் சொன்னாங்க, ரத்த நாளங்கள் ஓடிக்கொண்டே இருக்கிறான், உன்னை கெடுத்துக்கொண்டே இருப்பான், இங்க வாப்பா இது என் பொண்டாட்டின்னு கூப்பிட்டு டிக்ளேர் பண்ணி தெளிவுபடுத்துறாங்க. அப்போ இன்னைக்கு உலகத்தில் நம்முடைய வாழ்க்கை முறை எப்படி இருக்குது? அல்லாவுக்கு இணை வைக்கக்கூடிய காரியத்தை சர்வ சாதாரணமாக பண்ணிரும்ல. சரி, இந்த தர்கா வழிபாட்டை விட்டுருங்க, அது ஒரு மாதிரி நாங்கள் காதிலே கேட்க மாட்டோம். நல்லதே நல்லது சொன்னால் காதில் கேட்க மாட்டோம், இழுத்து பொத்திக்கிட்டு போவாங்க. கூப்பிட்டு இது தப்புப்பா, அதெல்லாம் எங்களுக்கு தெரியும், நீ தௌஹீத் தானே பேப்ப எப்படி கூப்பிட்டு, சரி கொஞ்சம் தெளிவாக இருக்கிறானே நல்லா பேசுகிறானேன்னு கூப்பிட்டு அங்கே இருக்கிறவங்கள கூப்பிட்டு, எப்பா இது மாதிரிலாம் செய்யக்கூடாதுப்பா, நீ தௌஹீத் ஜமாத்தாருங்க, தௌஹீத் ஜமாத்துக்காரன் தானே, போ போ எங்களுக்கு தெரியும் போன்னு காதை பொத்திக்கிட்டு ஓடுவான். ஒருத்தர் கேட்குறாரு, எப்படி படிப்பு அவர்கள் என்ன சொல்லப்பட்டிருக்குது பாருங்க, நல்ல நீயத்தோட வியாபாரத்தை நீங்கள் வந்து செய்யுங்க, அப்போ நீங்கள் புதுசு புதுசாக ஒரு சில துவாக்களை சொல்லிவிட்டு இதை செஞ்சீங்கன்னா அது நல்லா இருக்கும். கையை கழுவும் போது ஒரு துவா ஓதுங்க, அப்புறம் துடைக்கும் போது ஒரு துவா ஓதுங்க, நாசிக்கு தண்ணி செலுத்தும் போது ஒரு துவா ஓதுங்க, பிஸ்மில்லான்னு சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் அழகான முறையில் சொல்லி தந்திருக்கும் போது சைத்தான் எப்படி கொண்டு போகிறான்? இபாதத்து போல கொண்டு போகிறான். நீங்கள் நன்மையான காரியங்கள் செய்வது போல எப்படி காட்டி தர்றாங்க. அதோட உச்சம்தான் இன்னைக்கு போய் பீரும் சப்பா பள்ளியாசல நின்று கையேந்தினா நமக்கு மோட்சம் கிடைக்கிறன்னு நம்புறான். தொழுவைக்கு போகாதவன், குடும்பத்தை அனுசரிக்காதவன், கோடிக்கணக்கில் பணம் வச்சிருக்கான். ஹஜ்ஜுக்கு போனா என்னப்பா, அல்லாஹ் தான் கொடுத்துருக்கிறானே, தாக்கத்து இருக்குது. இல்லை இல்லை எனக்கு பிரச்சனை இருக்குது, அவருக்கு தெரியுது. அவர் என்ன செய்யறாரு தெரியுமா? பீரும் சப்பா பள்ளியாசலுக்கு இந்த வருஷம் ஒரு 5 லட்ச ரூபா கொடுத்து ஜெகஜோதியா பண்ணிட்டோம்னா நம்ம பாவம் கழிஞ்சிரும்னு நினைக்கிறார். இது யதார்த்தம். இது போல ஒரு சிலரை தவிர இவர்கள்லாம் கட்டாயப்படுத்துறாங்க, அதனால நான் செய்ய வேண்டிய தொலைக்க வேண்டி இருக்குது அப்படின்னு இருக்கிற ஒரு சிலரை தவிர பெரும்பாலானவர்கள் எப்படி இருக்கிறாங்க? பீரும் சப்பா பள்ளியாசலுக்கு செலவு பண்ணா நேராக சொர்க்கத்துக்கு போயிடலாம்னு நினைச்சிட்டு இருக்கிறாங்க. நம்ம அவர்களை சாடுவது நோக்கமல்ல, அவர்களை தூற்றுவது நமக்கு நோக்கமல்ல. அதற்காக இந்த ஜும்மா மேடை சத்தியத்தை சொல்லுவதற்காக. அல்லாஹ் சொல்லுகிறானே, சைத்தான் தான் வழி கெடுப்பான். சிறுக்கு வைக்கிற வேலை நடக்குது. சைத்தான் சத்தியமிட்டது போல நேரான பாதையின் குறுக்கே அமர்ந்திருக்கிறானே, சுத்தில வந்து வந்து கெடுக்கிறானே, அவ்வளவு இடைஞ்சலை செய்து கொண்டிருக்கிற சைத்தானிய வேலைகளை ஒரே ஒரு புள்ளி அந்த தர்காவில இருந்து செய்யறீங்களே, ஒரே ஒரு புள்ளி தானே, அதை சுத்தி அவ்வளவு அனாச்சாரம் என்ன நடந்துச்சே. இதோ காண சகிக்க இயலாத சிறு பிள்ளைகளை கொண்டு பார்க்க இயலாத கூத்து கும்மாளங்கள் நடந்ததில்லை. வீண் விரயமான வான வேடிக்கைகள் எவ்வளவு. அப்போ இஸ்லாத்திற்கு விரோதமான காரியங்களை இந்த ஷைத்தான் மனிதர்களை தூண்டி அழகாக அவர்களுக்கு காட்டி கெடுத்து கொண்டிருக்கிறான். இவர்கள் ஒரு பக்கம், நாங்கள் கொள்கையிலேயே பயணிக்கிறோம்னு நம்ம போறோம். அழகான முறையில் என்ன செய்வோம் தெரியுமா? தொழுவைக்குன்னு வருவோம். வந்த பிறகுதான் அப்போதைக்கு ஏதோ முக்கியமான வேலை மாதிரி ஃபோன் வரும். சரி இந்த வேலையை முடிச்சுட்டு வருவோன்னு வந்துடுவோம். சைத்தான் ஜெயிச்சிருவான், நம்ம தோத்துருவோம். தொழுகையின் பக்கம் வந்தால் வெற்றி, அதை மறந்துட்டு இந்த வேலைக்கு இதை முடிச்சுட்டு வந்துட்டு என்ன தேவையில்லை, இன்னும் டைம் இருக்குதே, நீங்கள் ஜமாத்து அடுத்த அதுக்கப்புறம் சேர்த்து தொழுதுக்கலாமே, மகரிபுக்கு முன்னாடி தொழுதுக்கலாமே, நமக்கு சலுகை இருக்குதே, இப்படியெல்லாம் சைத்தான் போடுவான். போட்டுட்டான். மீறி நம்ம தொழுகை வந்துட்டோம், தக்பீர் கட்டியாச்சு. தக்பீர் கட்டின பிறகு ஒவ்வொரு சிந்தனையாக கொண்டு வருவான்.
கொண்டு வர்றானா? இதுதான் சைத்தானுடைய வேலை. தொழுதுகிட்டு இருப்போம், 2 ரக்கா தொழுதோமா 3 ரக்கா தொழுதோமா தெரியாது, மறக்கடிக்கப்படும். சைத்தானுடைய வேலை. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானி ஊதிங்க, லெஃப்டில் ஒரு துப்பு துப்பிங்க சொல்கிறாங்க. எத்தனை ரக்காது மறந்து விட்டதா? கடைசி சுஜூதுல, கடைசி ரக்காதுல 2 கூடுதலான சுஜூதுகள் சஜிதாக்கள் செய்து கொள்ளுங்கள். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, மறதி ஏற்பட்டுருச்சு, 2ஆ 3ஆ டவுட்டு, தப்பு பண்ணிட்டோமா தொழுகையில் டவுட்டு, உடனே அதுலேருந்து பாதுகாப்பு தேடிங்க, சஜிதா செஞ்சுங்க, கூடுதலாக 2 சஜிதா. அல்லாஹ்வுடைய தூதர் காட்டி தந்திருக்காங்க. ஒருத்தர் தொழுதுகிட்டே இருப்போம், குறுக்கை இப்படியும் அப்படிமா ஒருத்தர் போவார், நம்முடைய கவனம் சிதறது, அது சைத்தானுடைய வேலை. தொழுது முடித்து விட்டு அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்யுங்கள், அத்துஆ வல் இபாதா சொல்லி தராங்க. தொழுது முடிச்சுட்டு பிரார்த்தனை பண்ணிட்டு இருப்போம், அப்படியே கஷ்டம் நஷ்டம் நிறையா இருக்கும், அல்லாட்ட கேட்டுட்டு இருப்போம். ஃபர்லு தொழுதோட பின்னாடி 4 பேரும் நின்று கொச்ச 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 கொச்சன்னு பேசிட்டு இருப்பாங்க. பள்ளிக்கு சம்பந்தமே இருக்காது, சம்பந்தமாக இருந்தாலும் இபாதத்தா இருக்காது. அப்படிப்பட்ட காரியங்களை செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. சைத்தான் அவங்க உள்ளத்துல போட்டுருவான். அப்போ இவங்களுக்கு நன்மை செய்யறது பாதிக்கப்படும். இப்படியெல்லாம் இந்த ஷைத்தான் அல்லாஹுவை மறக்கச் செய்து இந்த உலக லாபத்தை மட்டுமே அப்படியே அழகாக்கி நமக்கு காட்டி, பெற்றோர்களிடத்திலே எதிர்த்து பேச வைத்து, பிள்ளைகளிடத்திலே மனக்கசப்பை உண்டு பண்ணி, சகோதரிடத்திலே குரோதத்தை ஏற்படுத்தி, அண்டை வீட்டாரோடு பகைமையை ஏற்படுத்தி, இப்படியெல்லாம் இந்த இவர்களை மூமின்களாக இருக்கக்கூடிய முஸ்லிம்களாக இருக்கக்கூடியவர்களை வழிகெடுத்து கொள்கைகளை நேராக பயணித்தாலும் கூட நமக்கு குறுக்கே நேரான பாதையில் குறுக்கே அமர்ந்து வலது இடது புறமாக வந்து முன் பின்னுமாக வந்து நம்மை வழிகெடுக்கக்கூடிய இந்த சைத்தானை விட்டு பாதுகாப்பு தேடுவோம் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹுடைய தூதர் நமக்கு காட்டி தந்த வழியிலே நேரான வழியிலே பயணித்து வானவர்களுடைய துணை கொண்டு நல்லறங்களை மட்டுமே செய்து சைத்தான்களை ஓரங்கட்டி நேர்வழி பெறக்கூடிய மக்களாக அல்லாஹ் நம்ம அனைவரையும் ஆக்கி அருள் புரிய வேண்டும் என்று பிரார்த்தித்து என்னுடைய இந்த உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிதவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும். அல்ஹம்துலில்லாஹ். ரொம்ப வருஷம்லாம் வாழ போகிறதில்ல. நம்ம ஏதோ நம்ம நினச்சிருப்போம், நல்லா திடகாத்திரமாக இருக்கும், தெம்பாக இருக்கிறோம், எல்லா சௌகரியமும் இருக்குது நினச்சிட்டு இருப்போம். நேற்று நடந்த விமான விபத்து ஜஸ்ட்டு கண்ணுக்கு முன்னாடி கொண்டு வாங்க. எவ்வளவோ கனவுகள், திட்டமிடல்கள், பிளான் எல்லாம் கிளம்பி போகிறோம். அவ்வளோ வீடியோ ஒன்று ஒன்றா வந்துட்டு இருக்கு. என்னாச்சு? சும்மா ஒரு டெக்னிக்கல் எரர், சிம்பிளாக ஒரு வார்த்தையில் சொல்லிட்டான். என்ன சொல்லிட்டான்? சின்ன ஒரு டெக்னிக்கல் எரர், கண்டுபிடிக்க முடியல, இயந்திர கோளாறு. வேண்டாம், முடிஞ்சிச்சா? முடிஞ்சிச்சு. சைத்தான் நம் இரத்த நாளங்களில் ஓடிக்கொண்டிருக்கிறான். அதிலிருந்து மீளணும். அல்லாஹ் நம்முடைய உயிரை பிடுங்கக்கூடிய நேரம் வருவதற்கு முன்பாக நம்முடைய தவறுகளை விட்டு மீண்டு வந்துவிட.
இது போன்ற ஷிர்கான வேலைகள் நம்மை சுற்றி நடக்கும்போதெல்லாம் அவர் கோச்சிக்குவார், இவர் கோச்சிக்குவார், அது தேவையில்லை. நம்ம நேர்வழிப்படுத்துவது தான் நம்முடைய நோக்கம். அவர் கோபித்து கொண்டாலும் சண்டையிட்டு கொண்டாலும் பகைமையாக நம்மை நினைத்தாலும் அல்லாஹ்விடத்திலே அவர்களை நம்மோடு நல்லவர்களோடு கொண்டு செல்வதற்கான முயற்சியை நாம் கைவிட்டு விடவே கூடாது. அதனால் யாராக இருந்தாலும் சரி, நான் தர்காவுக்கு போகிறேன், தர்கா தவறு, தர்கா வழிபாடு தவறு, இது இணை வைப்பு, நேரடியாக நரகத்திற்கு கொண்டு சேர்க்கும், இதை செய்யாதீங்க என்று சொல்ல ஒவ்வொருத்தரும் கடமைப்பட்டிருக்கிறோம். அதனால் இன்ஷா அல்லாஹ் நாமும் நம்மை சார்ந்தவர்களும் இந்த உலகத்தில் நிரந்தரம் இல்லாத இந்த உலகத்தில், உத்தரவாதம் இல்லாத இந்த உலகத்தில், அற்ப உலகத்தில் நாம் வாழுகின்ற வேளையிலே நமக்கு மார்க்கம் கற்றுத் தந்திருக்கிற வழிகளை முடிந்த வரையில் பின்பற்றி தவறான வழிகளை விட்டும் முடிந்த வரையில் அதிலிருந்து விலகி நேர்வழியில் பயணிக்கக்கூடிய வாய்ப்பை வல்ல ரஹ்மான் நமக்கும் நம் குடும்பத்தாருக்கும் தந்திட வேண்டும் என்று பிரார்த்தனை செய்தவனாக ஜும்மாவின் இரண்டாம் முறையை நிறைவு செய்கிறேன். வாஹிர்தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.